வணக்கம், ஸ்ரீ எல்லாருக்கும் பிறக்கும் பொழுது ஒரு திதி இருக்கும் இல்லைங்களா? அந்த பிறக்கும்போது இருக்கக்கூடிய திதி, அந்த திதியில் உங்களுக்கு உண்டான தெய்வம் எதுவோ, நட்சத்திரம் எதுவோ, அந்த திதிக்கு உண்டான தேவதை, சித்தர்கள், தெய்வங்கள் எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்கள் நட்சத்திரம் உங்கள் திதிக்கு தகுந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கி பாருங்க, வணங்கிட்டு வாங்க. இல்லை நான் இந்த தெய்வத்தை தான் இது வரைக்கும் நான் கும்பிட்டுருக்கேன், இந்த சித்தரை தான் நான் வழிபாட் வழிபாடு பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பரவாயில்லாமல் இருக்கு அப்படின்னு நினச்சாலும் தப்பு கிடையாது. ஆனால் எல்லாத்துக்குமே எல்லா சித்தர்களையும் கும்பிடணும்னு எண்ணம் இருந்தாலும் உங்களுக்கு உண்டான முழுமையான பலன் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் பிறந்த திதியில் இருக்கக்கூடிய சித்தர் யாரோ அவங்கள நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவங்கள பரிபூர்ணமாக கும்பிட்டுட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் அவங்கள பார்க்க போக முடியல, ரொம்ப தூரம் இருக்குது, அவ்வளோ செலவு பண்ணி என்னால் போக முடியாது அடிக்கடி அப்படின்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. அதில் நாலு மூலைக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நடுவில் ஓம் அப்படிங்கிறது எழுதிட்டு ஒரு அந்த ஓம் சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கோங்க. அந்த வட்டத்தை சுற்றி உங்கள் திதிக்கு உண்டான சித்தர் யாரோ, இப்போது கொங்கணவர் அப்படின்னா அவருடைய மூல மந்திரம் இருக்கும். அந்த மூல மந்திரத்தை நீங்கள் அந்த வட்டம் சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த ஓம்ங்கிறதுக்கு மேலே ஒரு வட்டம் போடுங்க. அந்த வட்டத்துக்கு மேலே ஓம் கொங்கணவ சித்தர் ஐயா போற்றி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சுற்றிலேயே எழுதிட்டு வாங்க. இதை எழுதிட்டு அதையே நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. நீங்கள் அவரை நினச்சி ஆத்மார்த்தமாக அவருடைய இடத்துக்கு நீங்கள், அவரோட சமாதிக்கு நீங்கள் போன மாதிரி, அவருடைய கோயிலுக்கு நீங்கள் போன மாதிரி, அவர் எந்த கோயிலில் சமாதி ஆயிருக்காரு, எந்த கோயில் இருக்குது, அங்கே அங்கே இருக்கக்கூடிய மூலவர் யார், அவரோட பேர் என்ன, தாயாருடைய பேர் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆத்மார்த்தமாக நீங்கள் உங்கள் வீட்டிலே இருந்தே மனசுக்குள்ள இந்த தடவை போக முடியல, அடுத்த தடவை உங்களால் கண்டிப்பாக போக முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் ஆகிக்கிங்க. வீட்டில் இந்த பேப்பரை பூஜை அறையில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது நிச்சயமாக அடுத்த தடவை நீங்கள் அங்கே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். இந்த தடவை வர முடியல, அடுத்த தடவை நான் உங்களை பார்க்க வரேன், எனக்கு வழிகாட்டுங்க, உங்கள் அனுகிரகம் வேணும், உங்கள் திருவடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஐயா கிட்ட மனசார கேளுங்க. அந்த ஐயா வழிவிட்டால் நிச்சயமாக நீங்கள் அவரை போய் பார்க்க போக முடியும்.
அவரை போய் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வீட்டில் சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக அவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஆசி வழங்கி உங்களுக்கு அந்த இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழியை, பாதையை எளிமையாக ஏற்படுத்தி கொடுப்பாங்க. போகிறதுக்கே முடியல என்னால் நினச்சிட்டு இருக்க இருந்த நீங்கள் இந்த பூஜை ஒரு மாதம் நீங்கள் பண்ணினீங்கன்னா நிச்சயமாக அடுத்த மாதம் அவரை பார்க்க போகிறதுக்கு, நீங்கள் யாரை நினச்சி கும்பிட்டீங்களோ அவரை பார்க்கறதுக்கு போகிறதுக்கு உண்டான செலவுக்கு உண்டான வழிவகை உங்களுக்கு கிடைச்சிரும். இது நிதர்சனமான உண்மைங்க. நீங்கள் யாரை கும்பிடணும், உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அவங்கள மனசார வழிபடுங்க. உங்கள் குலசாமியை கும்பிடுங்க, உங்கள் முன்னோர்களை கும்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச சித்தரை கும்பிடுறது நல்லது தான். ஆனாலும் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சித்தரை வழிபடும் பொழுது உங்களுடைய உங்களுடைய நிலையானது ஒரு படி உயருங்க. இதை தொடர்ச்சியாக முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். சிவாய நம.